வாங்க ஊருமே ஊgeri ஆல இது வந்துருமா போறது உபத்திரவ வந்துதா அது நம்ம வந்து அந்த ஊருமே ஊgeri ஆல இது வந்துருமா போறது உபத்திரவ வந்துதா அது நம்ம வந்து பலாயால அந்த வந்து அந்த அந்த வந்து பலாயால நேத்து நேத்து அது வந்து அது என்ன பாப்பா அது மெலிதான சைஸ் போலாம் போலாம் 15 தான் இங்க ஒரு மூமரே கடலை விச்சிருக்கே காப்பி இல்ல அது இல்ல அந்த ஒரு சின்ன பலா அது மூமரே தான் ஒருEntityType பலா காப்பி இல்ல வனபலா அது எல்லாம் எல்லாம் பலா வந்து தான் வரணும் அண்ணா யாரனங்காலமா நம்ம நிப்போம் அது மூமரே கடலை அது நான் விட்டு ಏನು ಹೇಳೋದು ನನಗೆ ಬರ್ತಿಲ್ಲ ಅನ್ಕೊಂಡೆ ಯಾಕೆ ಬಿಸಿ ಅಂತ ಹೇಳಿ ಲಂಗಾ ಪರ್ತಾಲಾ ಅಂದ್ರೆ ಅದು ಒಂದು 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 அலச்சிர வந்துருமா பாடி போறதுக்கு புறப்படுறது வந்துறாங்க அஞ்சு நிமிஷம் தான் நம்ம வந்து இ பலையல்ல வந்து வந்து டேஸ்டன்ட் வந்துலாம் டேஸ்டன்ட் வந்துலாம் இல்ல லேர்ச்சு வந்து கோட் பண்ணிடுறாங்க வேறல இந்த கேட அப்ப டேஸ்டன்ட் வந்து பா போ அது வந்து இல்ல டேஸ்டன்ட் கோணம் பண்ணிடுறேன் 15 நிமிஷம் உமறல தல நிச்சிரற கப்பல்ல ஒருத்த <laughs> <laughs> இந்த வீடியோ பண்ண வந்திருக்காங்க அந்த பக்கம் ஊருமே வந்துருக்காங்க ஆ லட்சு வந்துருக்காங்க வந்து அந்த நம்ம வந்து பலாயால தே வந்தாங்க ஏ <speaking> சாண்ட்வனா <in foreign language> அம்மா இந்தாங்க வந்து பாரு செம்மரே அத ஒரு கிண்ணம்லாம் சாப்பிங்கலாம் வந்து பாருங்க ஆல்வல ஆல்வல வந்து தர்றோம் அண்ணா யாரன கேக்க மாட்டாங்க யார்கமா இல்ல அது செம்மரே அத நான் விட்டு பாலே கேக்க நன்றி சொல்றேன் அந்த கிட்ட நீங்க பேசிட்டீங்கட்டே நீங்க அந்த பந்தால வந்துருக்கீங்க ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்க எல்லாரும் வந்து கு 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 பரா என்ன